கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு டீச்சர் போய் வந்தால் ஒரு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படி எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்குது. திடீர்னு கோட்டயத்திலேருந்து, அப்போ திருவிதாங்கூர் சமஸ்தானம்ன்றது கோட்டயத்தை உள்ளடக்கியது, அங்கேருந்து எலிசபெத் அப்படின்னு ஒரு டீச்சருக்கு நாகர்கோயிலுக்கு இங்கிலீஷ் டீச்சர் அவங்க, ஆ சாரி மேத்ஸ் டீச்சர் டிரான்ஸ்ஃபர் வருது. வந்து எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க. ஒரு ப்ரேயர் டைமில் எலிசபெத் டீச்சர் கேட்டில் வராங்க. கேட்டில் அவங்க வரும்போது எல்லாரும் பத்மாவதி டீச்சரை பார்க்குறாங்க. இவங்களுடைய முகம் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு. பத்மாவதி டீச்சர் ஓடி போய் அந்த கேட்டில் வர எலிசபெத் டீச்சருடைய இடுப்பில் கை வச்சு அப்படியே அவங்கள தன்னுடைய தோளோடு அணைச்சி கூட்டிகிட்டு வராங்க. ரெண்டு ஓவியங்கள் நடந்து வருவது மாதிரி அதி அற்புதமாக அந்த காட்சி இருந்தது என்று சுந்தரராம் சிற்பி எழுதுகிறார். எழுதுகிற போது அவர் சொல்கிறாரு, இந்த ரெண்டு பேரில் யார் அழகு என்று இந்த பள்ளிக்கூடமே விரும்பாவிட்டாலும் பள்ளிக்கூடம் முழுக்க அதை பற்றி தான் பேசிக்கொண்டார். சார், எலிசபெத் டீச்சர் என்ன இருந்தாலும் பத்மாவதி டீச்சரை விட கொஞ்சம் அழகு தான், இல்லை பத்மாவதி டீச்சர் என்ன இருந்தாலும் எலிசபெத் டீச்சரை விட கொஞ்சம் அழகு தான். ஏன் அப்படி ஒரு டிஸ்கஷன் வருதுன்னா, நாற்பது பேரும் பெண் டீச்சராக தான் அப்படி டிஸ்கஷனே வராது, இருக்கிறதே ரெண்டு தான். அதனால் குழந்தைகள்லேருந்து டீச்சர்ஸ் வரலும் ஒரு பெரிய பட்டிமன்றமே நடந்துச்சு. ஓகே, இவங்க வந்தாங்க. ஒருத்தர் வந்து நைன்த்து பிக்கு கிளாஸ் டீச்சர், ஒருத்தர் வந்து நைன்த் ஏவுக்கு கிளாஸ் டீச்சர். ரெண்டு பேரும் இவ்வளோ பேர் கண்ணு பட்டுச்சுல்ல, ஒரு பத்து நாளைக்குள்ளே அனல் காற்று ரெண்டு பேருக்கு நடுவில் வீச ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா, இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. ரெண்டு பேருக்கு என்ன அனல் காற்றுன்னா, அந்த க அந்த ஸ்கூலில் வந்து சீதாலட்சுமி விருதுன்னு ஒரு விருது இருக்குது, ஒரு மதிப்பு வாய்ந்த விருது. அந்த விருதை எப்பயுமே பத்மாவதி டீச்சர் சொல்கிற ஸ்டூடெண்ட்டு தான் வாங்குவாங்க. ஏன்னா ஒரு பெருச்சாலிக்கு கூட பித்தாகரஸ் தேற்றத்தை பத்மாவதி டீச்சரால் சொல்லிக் கொடுத்து விட முடியும். ஒரு பெருச்சாலிக்கு சொல்லிக் கொடுத்து நீ பித்தாகரஸ் தேற்றம் போட்டால் அது மேத்ஸ் போட்டு ஹண்ட்ரட் மார்க் வாங்கி சீதாலட்சுமி விருதை வாங்கிக்கும். அவ்வளோ பிரில்லியன்ட் அந்த டீச்சர். அதனால் குத்தகை கொடுத்துட்டாங்க அந்த ஸ்கூலுக்கு, பத்மாவதி டீச்சர் தான் அப்படின்னு. ஹெட்மாஸ்டர் வந்து சொல்லுவார், டியர் ஸ்டூடெண்ட்ஸ், கிளாஸில் வந்து அவர் சொல்லுவார் பத்மாவதி டீச்சரை பற்றி. பத்மாவதி டீச்சருக்கு மாணவர்களின் கபால ஓட்டை கழட்டி அதற்குள்ளாக கணக்கியலை புகுத்தி லேசாக தயிர் போட்டு தடவி லேசாக தைத்து விடுகிற வல்லமையை கடவுள் கொடுத்துருக்கிறார். அவ்வளோ பிரில்லியன்ட். அவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னா பெருச்சாலியே பித்தாகரஸ் தேற்றத்தை கற்றுக்கணுன்னா அப்போ பார்த்துங்க எப்படி எப்படி டீச்சர் அப்படின்னு. இப்போது திடீர்னு எலிசபெத் டீச்சர் சொல்கிறாங்க, இந்த வருஷம் அந்த சீதாலட்சுமி விருதை வந்து நம்ம கிளாஸில் இருக்கிறவங்க தான் வாங்க போகிறோம். குறிப்பாக இந்த கண்ணாடி போட்டுனுக்கிறாள் கிருஷ்ணப்பிரியான்னு வச்சுங்க அந்த பொண்ணு, இந்த பொண்ணு தான் வாங்க போகிறான்னு சொல்கிறாங்க.
கிருஷ்ணபிரியா என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்டு, ஒரு எண்பது எண்பத்தஞ்சு மேத்ஸில், ஆனால் நான் அந்த பொண்ணை ஹண்ட்ரட் வாங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போட்டி ரொம்ப பெருசாகி பெருசாகி இந்த ரெண்டு டீச்சரும் பேசிக்கிறதே இல்லை. பத்மாவதி டீச்சர் பிளாக் கலரில் சாரீ கட்டினா அன்னைக்கு பார்த்து எலிசபெத் டீச்சர் ஆமாம் ஆமாம் ஒயிட் கலரில் சாரீ கட்டுவாங்க. அப்படியே நேர் எதிர்ப்பாக இருக்கும். ரெண்டு பேரும் ஒருத்தர் முடிஞ்சால் ஒருத்தர் பார்த்துக்கவே மாட்டாங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பாக்கெட்டில் கல் வச்சுன்னே இருப்பாங்க எப்பயும். எந்த நேரத்திலும் கல்லறி சண்டைகள் ஒரு ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு விரோதத்தோடு போயிட்டே இருந்தாங்க. இப்போது ஒரு முறை இந்த கதையை யார் சொல்கிறாங்கன்றதான் முக்கியம். இருபது வருடம் பொறுத்து பத்மாவதி டீச்சர்ட்டையும் எலிசபெத் டீச்சர்ட்டையும் படித்த ஒரு பையன் தான் அந்த கதையை சொல்கிறான். அவனுடைய ஞாபகத்திலிருந்து இந்த கதையை சொல்கிறான். ஒரு முறை ஒரு அரையாண்டு எக்ஸாமில் இந்த கண்ணாடி போட்ட பொண்ணு இருக்கால்ல கிருஷ்ணபிரியா, அந்த பொண்ணு வந்து நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கிட்டாங்க. இப்போ அந்த டீச்சர் இருக்கிறாங்களா பத்மாவதி டீச்சர், அவங்க ஒரு பையனை சேஷன் அந்த பையன் பேர், அவனை உருவாக்குறாங்க. அவன் நூற்றுக்கு நூறு வாங்கினான்னு எனக்கு தெரியாது, அவன் என்ன மார்க் வாங்கினான்னு தெரியாது, ஆனால் நூற்றுக்கு நூறு இல்லை, அது உறுதியாக தெரியும். அப்போ இவங்களுக்கு எல்லாம் நம்பிக்கை வந்துருச்சு, இந்த வருஷம் நாம தான் சீதாலட்சுமி அம்மா விருதை வாங்க போகிறோம், கண்டிப்பாக பத்மாவதி டீச்சர் கிளாஸ் இல்லை என்று முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ அரையாண்டு தேர்வினுடைய எக்ஸாம் பேப்பரை எலிசபெத் டீச்சர் கிளாஸில் எல்லாரும் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட போய் அந்த கண்ணாடிக்கார பொண்ணுக்கிட்ட கொடுக்கும்போது அவள் பார்க்குறா நூற்றுக்கு நூறு, பயங்கர சந்தோஷப்படணும்ல, அவள் ரொம்ப துக்கமாக நிற்கிறா. இப்போ டீச்சர் கேட்குறாங்க, ஏன் நீ இப்படி இருக்கிற? அவள் ஏதோ ஒன்று முணுமுணுக்கிறாள். முணு நானா நானான்னு எலிசபெத் டீச்சர் கேட்குறாங்க. நான் அப்படி பண்ணா நான் அப்படி பண்ணான்னு கேட்குறாங்க. உடைந்து போய் வந்து சேரில் உட்காந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் போட்டு அவங்களே அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, நான் போய் கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணனா என்று கேட்கிறார்கள். நான் அந்த வருஷம் அரையாண்டு தேர்வுக்கான கொஸ்டினை எலிசபெத் டீச்சர் தான் உருவாக்கினார்கள் என்பது அன்றைக்கி அவங்க சொல்லி தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த பொண்ணு என்ன முணுமுணுக்கிறான்னா, நீங்கள் வந்து கொஸ்டினை அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னு பத்மாவதி டீச்சர் சொன்னாங்க, அப்படி சொன்னதாக ஒரு பொண்ணு சொன்னான்னு சொன்னாங்க. அப்போது அந்த கிளாஸ் ரூமில் உட்காந்துன்னு எலிசபெத் டீச்சர் சொல்கிறாங்க, நான் கொஸ்டின் அவுட் பண்ணனா, ஜீசஸ் நான் அப்படி பண்ணுவேனா என்று அவர்களே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அன்றையிலிருந்து எலிசபெத் டீச்சர் வகுப்புக்கு வரமாட்டார்கள் என்று ஸ்கூல் முழுக்க நம்பினார்கள். நானும் நம்பினேன். ஆனால் மூன்றாவது நாள் அதே ஓவியத்தின் அழகோடு அவர்கள் கிளாஸ் ரூமுக்கு வந்து விட்டார்கள். மறுபடியும் எங்களுக்கு வசந்த காலம் வந்துவிட்டது. அது என்னவோ sixth B sixth sorry ninth பியில் இருக்கிற மாணவர்களை சரஸ்வதி தன்னுடைய மடியில் போட்டு தாளாட்டுவதாகவும், எங்களெல்லாம் அவருடைய கடைக்கண் பார்வை கூட எங்கள் மீது படாது என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் ஒவ்வொரு தருணமாக எலிசபெத் டீச்சர் மாற்றிக்கொண்டே வந்தார்.
நண்பர்களே, கதை முடிகிற போது நான் அப்படியே துடிச்சிட்டேன். இன்னைக்கு இருபது இருபத்தஞ்சி வருஷம் பொறுத்து மறுபடியும் அந்த கதையை படிக்கிறேன். பஸ்ஸில் வர முடியல, நினச்சி காரில் வர முடியல, காரை நிறுத்த சொல்லி ஒரு நேரம் கண் கலங்கினேன். ஒரு மனிதர்கள் எவ்வளவு ஒழுக்கத்தோடும் எத்திக்கோடும் அறத்தோடும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்கு இந்த கதை அவ்வளவு என்னை உலுக்கி போட்ட கதை. எக்ஸாம் நடக்கிறது எக்ஸாம் நடக்கிறது ஒரு நீண்ட ஹாலில் எல்லாரும் எக்ஸாம் எழுதுகிறார்கள். எலிசபெத் டீச்சரும் சூப்பர்வைசிங் பண்ணுறாங்க. இப்போ மாதிரி மாற்றிலாம் கிடையாது. அப்போ வந்து அவங்க ஸ்கூலில் அவங்களே சூப்பர்வைசிங் பார்ப்பாங்க. எல்லாமே சேஞ்ச் ஆகிவிட்டது. இந்த பக்கம் பத்மாவதி டீச்சரும் சூப்பர்வைசிங் பார்க்குறாங்க. இவர்கள் அந்த கிருஷ்ணபிரியா என்று கண்ணாடி போட்ட அந்த பொண்ணு இருக்குதுல்ல, அந்த பொண்ணு தான் இந்த வாட்டி சீதாலட்சுமி விருதை வாங்க போகிறான்னு மெயினாக நினைக்கிறாங்க இல்லையா, மேத்ஸ் பிரச்சனைக்கு. அந்த பொண்ணு கரெக்டாக ஒரு மணிக்கு எக்ஸாம் முடியும் இல்லையா, பன்னெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு எக்ஸாம் முடிச்சிடுறா. முடிச்சுட்டு டீச்சர் எலிசபெத் போகும்போது பேப்பர் கொடுக்குறா. பேப்பர் கொடுத்த உடனே எலிசபெத் டீச்சர் பேப்பரை வாங்காமல் நடந்து கொண்டே சொல்கிறாங்க, இன்னொரு முறை எல்லாத்தையும் பாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது, இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது. வழக்கமாக சொல்லுவாங்கள்ல, இன்னொரு தடவை எல்லாத்தையும் ஃபைனலாக பாரு என்று போயிட்டு திரும்பி வராங்க. திரும்பி வருகிற போது நீங்கள் என் கூடயே கதை கேட்கணும் சரியா? ஒரு இடத்த மிஸ் பண்ணீங்கன்னா அவ்வளோதான், பாம்பு கடிச்சிடும். அப்புறம் திரும்பி வரும்போது அந்த பொண்ணுக்கிட்ட நின்று பார்க்குறாங்க, நான் எல்லா எல்லா கணக்கும் போட்டேன் டீச்சர், ஃபினிஷ் என்று பேப்பரை கொடுக்குறா. அவங்க இப்படி பார்க்குறாங்க, கடைசி கணக்கு வரலும் இன்னொரு தடவை பார்த்துருன்னு சொல்கிறாங்க. நல்லா கவனிங்க, கடைசி கணக்கு வரலும் இன்னொரு தடவை பார்த்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு திருப்பி பேப்பரை கடைசி கணக்கை பார்க்குது, இந்த உதட்டை கடிக்குது, ஐயோ அப்படி சொல்லுவோம்ல, தப்பு பண்ணிட்டு அப்படி சொல்லுவோம்ல அப்படின்ட்டு பேனாவை எடுத்து கடைசி கணக்கு ஒரு கரெக்ஷன் போடுது. கடைசி கணக்கு வரலும் ஒரு தடவை பார்த்துருன்னு சொன்ன உடனே கடைசி கணக்குடைய ஆன்சர் அந்த பொண்ணு தப்புன்னு புரிஞ்சிச்சு அதுக்கு. உடனே உதட்டை கடிச்சு ஏதோ கரெக்ஷன் போகுது. ஒரு புயல் உள்ளே வந்து, புயல் பத்மாவதி டீச்சர் என்கிற பெயரில் வந்து அரங்கேறுது. அவங்க இதை நான் அப்ஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு கத்துறாங்க. மொத்த எக்ஸாம் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்குது. ஓகேவா? உடனே எலிசபெத் டீச்சர் ஒரு ஜன்னல் இருந்த பக்கமாக திரும்புகிறாங்க. லேசாக அவங்க கண்ணெலாம் கலங்கிடுது, அப்படியே பதட்டத்தோடு நிற்கிறாங்க. உடம்பு உத அவங்க ஒன்றுமே தப்பு சொல்லலை, கடைசி வரலும் அந்த கணக்கு பா அந்த கடைசி கணக்கு வரலும் கரெக்டாக பார்த்துருமான்னு தான் சொன்னாங்க, வேறு எதுவுமே சொல்லலை. ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு ரெண்டு பேரும் அழைக்கப்படுகிறார்கள். ஹெட்மாஸ்டர் பல கேள்விகளை எலிசபெத் டீச்சரையும் பத்மாவதி டீச்சரையும் பார்த்து கேட்கிறார். நிறைய கேள்விகளை கேட்கிறார். கடைசி கேள்வி, the last question. Elizabeth டீச்சரையினுடைய கண்களை பார்த்து ஹெட்மாஸ்டர் கேட்கிறார், டீச்சர், கடைசி கணக்கு வரையிலும் ஒரு தடவை பார்த்துரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அப்போது உங்கள் மனசுக்குள்ளே, உங்கள் ஆள் மனசுக்குள்ளே அந்த கணக்கு அந்த பொண்ணு தப்பாக போட்டுக்கிறா, நம்ம சொல்வதன் மூலமாக அதை கரெக்ஷன் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு ஆள் மனசில் உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சா இல்லையான்னு கேட்குறாரு.
எலிசபெத் டீச்சர் எதுவுமே பேசாமல் அந்த ஹெட்மாஸ்டர் ரூமில் நிற்கிறார்கள். ரெண்டு துளி கண்ணீர் மட்டும் தரையில் வந்து விழுகிறது. அவர்கள் ஹெட்மாஸ்டரை பார்த்து சொல்லுகிறார்கள், இருந்தது என்று சொல்கிறார்கள். அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சா டீச்சர் என்று கேட்கிறார். இருந்துச்சு சார் சொல்கிறார். ஓகே டீச்சர், நீங்கள் போயிட்டு வாங்க என்று சொல்கிறார். இந்த கதையை எழுதுகிற அந்த எழுத்தாளன் எழுதுகிறான், அதுதான் நான் கடைசி தடவையாக எலிசபெத் டீச்சரை பார்த்தது. அன்று இரவே அவர்கள் நாகர்கோயிலை விட்டு காலி செய்துவிட்டு ஒரு லாரியில் தங்கள் வீட்டு பொருளை ஏற்றிக்கொண்டு கோட்டயத்திற்கே போய்விட்டதாகவும், அதற்கு பிறகு அவர்கள் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கூட தபாலில், பதிவு தபாலில் அனுப்பி வைத்ததாகவும் யார் யாரோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று அந்த கதை முடிகிறது. நண்பர்களே, ஒரு ஆள் மனதிற்குள் தன்னுடைய மாணவி ஒருத்தி ஒரு கணக்கை சரி பண்ணிடணும் என்று வெளிப்படையாக ஆழ் மனதில் நினைத்ததற்காகவே, அது கண்டுபிடிக்கப்பட்டதற்காகவே ஒரு அவ்வளோ பெரிய ஒரு குட் டீச்சர் எனக்கு இந்த பதவியே வேண்டாம் என்று போனார்கள் என்றால் நாம் எலிசபெத் டீச்சரின் காலடி நிழலில் கூட நிற்பதற்கு தகுதியானவர்களா என்று என்னை நானே கேட்டுக்கொண்டேன். அவ்வளவு முக்கியமானதாக, அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமாக கல்வியை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. கல்வியை விட முக்கியமான விஷயமாக நேர்மையை நாம் கருத வேண்டியிருக்கிறது. நேர்மையை விட முக்கியமான விஷயமாக அறத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதை எல்லாவற்றையும் கற்றுத்தருவதற்கு நமக்கு வகுப்பறைக்கு நேரம் இருக்கிறதா, இடம் இருக்கிறதா என்கிற கேள்வி எனக்கு இருக்கிறது. இல்லை என்று நான் கருதுகிறேன். வகுப்பறைக்கு வெளியே உங்களுக்கு நூற்றுக்கணக்கான வாழ்க்கை இருக்கிறது. வகுப்பறைக்கு வெளியே உங்களுக்கு நூற்றுக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறார்கள். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், பல தடவை சொல்லியிருக்கேன். ஒரு என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்கிறது சந்தோஷம். எனக்கு எஸ்கேபி கருணான்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார். உங்களுக்கு கார்த்தி மாதிரி ஒரு ரெண்டு பெரிய ஸ்கூல் வச்சுக்கிறாரு, ரெண்டு பெரிய கல்லூரி வச்சுக்கிறாரு. அவர் born with silver spoon. So பிறக்கும் போதே வெள்ளி ஸ்பூனில் பால் ஊட்டுவார்கள். அப்படி ஒரு பணக்கார குடும்பத்தில் வளர்ந்தவர். அவருக்கு ஒரு தங்கச்சி உண்டு, லதா. அவங்க ஒரு டாக்டர். பத்து வருஷம் டாக்டர் லதாவுக்கு குழந்தை இல்லை. பத்து வருடம் பொறுத்து என்னென்னமோ எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஒரு இரட்டை குழந்தைகள் அவர்களுக்கு பிறக்கிறார்கள். ஒரே சந்தோஷம் இல்லை ஒரு குடும்பத்துக்கு எப்படி இருக்கும். பிறந்த சில நாட்களிலேயே ஒரு குழந்தை இறந்து விட்டது. இன்னும் மிஞ்சி இருப்பது ஒரே ஒரு குழந்தை தான். இந்த குழந்தையை அவ்வளவு பிரியம் பிரியமாக வளர்க்கிறார். இந்த குழந்தைக்கு மூன்றரை வயது ஆகும்போது எங்கள் ஊருக்கு பக்கத்தில் மேல்மலையனூர் என்று ஒரு கோவில் இருக்கிறது. அந்த கோவிலில் வைத்து அந்த குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்துகிறார்கள். என், என், என்னுடைய நண்பர் கருணா தான் தாய் மாமா. அதனால் கருணாவின் மடியில் வைத்து குழந்தைக்கு காது குத்தி ஒரு ஐம்பது பேருக்கு ஒரு கறி விருந்து போடுகிறார்கள். ஒரு லட்சம் பேர் அந்த திருவிழாவுக்கு வந்திருக்கிறார்கள். எல்லாரும் சாப்பிட்டுன்னு இருக்கும்போது பார்க்குறாங்க, கருணாட்ட கேட்குறாங்க, கருணா குழந்தை எங்கடா என்று கேட்குறாங்க. குழந்தை இல்லை, குழந்தை மிஸ்ஸிங்.
உன் மடியில் தானே இருந்துச்சு. ஆமாம், என் மடி. நான் யார்கிட்டயோ கொடுத்தேன். யார்கிட்ட கொடுத்தேன்? ஐம்பது பேர் ஏஞ்சி ஓடுறாங்க, சாப்பிடல யாரும். ஒரு லட்சம் பேர் இருக்கிற அந்த திருவிழாவில் ஐம்பது பேரும் ஓடி அலைஞ்சு ஒரு மணி நேரம் அங்கே குழந்தை இல்லவே இல்லை, குழந்தை கிடைக்கவே இல்லை. எப்படி இருக்கும்? என் ஃப்ரெண்டு வந்து அப்படியே துடிக்கிறார். அப்புறம் திரும்பி வருகிற போது ஒரு கழை கூத்தாடி தன்னுடைய ஆறு வயது மகளை ஒரு கயிற்றின் மீது, ஒரு கம்பியின் மீது நடக்க வைத்து தன்னுடைய உடம்பை தன்னுடைய முதுகிலே சாட்டையில் அடித்து இரத்த விழாவில் அந்த குழந்தையை நடக்க வைத்துவிட்டு காசு போடுங்க என்று தட்டில், ஒரு அலுமினிய தட்டில் பிச்சை எடுக்கிறான். ஒரு ஐம்பது பைசாவோ ஒரு ரூபாயோ அந்த தட்டில் விழுந்து கொண்டிருக்கிறது. என் ஃப்ரெண்டு கர்ணா உள்ளே எட்டி பார்க்குறார், என்ன நடக்குதுன்னு. இவருடைய தங்கச்சி குழந்தை ஒரு ஓரத்தில் அழுது கொண்டு வாழைப்பழம் சாப்பிட்டுன்னு உட்காந்து அப்படியே ஓடி போய் குழந்தைய தூக்குறாரு. அந்த கழை கூத்தாடி அப்படியே நிறுத்திட்டு, என்ன சார் உன் பிள்ளையா என்று கேட்கிறார். என் தங்கச்சி குழந்தை சொல்கிறார். இங்கே தான் சார் பிள்ளை திருவிழாவில் எங்கேயோ அழுஞ்சு நின்றுச்சு, நான் தான் கூட்டின்னு வந்து வாழைப்பழம் கொடுத்து உட்கார வச்சுக்கிறேன், ஐவாத அப்படின்னு சொல்கிறான். கருணாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவர் காலேஜ் சேர்மன், ஸ்கூல் சேர்மன், அவர் பாக்கெட்டில் கை விடுறார். அவருடைய பர்ஸில் குறைந்தபட்சம் அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருந்துச்சு. ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபாய் அவருடைய பாக்கெட்டில். மொத்த ரூபாயும் கட்டையாக எடுத்து அவன்கிட்ட கொடுக்குறாரு. அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தையை அப்படியே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கொடுக்குறாரு. அவன் தன்னுடைய பீச்சாங்கையில் அதை தள்ளிடுறான். ஐயா காசு கொடுக்குற வை சார் என்று சொல்கிறான். அவனுடைய முகத்தில் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஐயா காசு கொடுக்குற எடு, என்ன பெரிய காசு, உன் புள்ளனா வேற என் புள்ளனா வேறையா, பிள்ளைய காப்பாற்றுறதுக்கு போய் காசு கொடுக்குற, எடுத்துன்னு போ சார். என்பது சொல்லிவிட்டு என் ஃப்ரெண்டு கருணா சொன்னார், அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு அவன் மனதில் ஒரு சின்ன சலனத்தை கூட ஏற்படுத்தவில்லை. உங்களுக்கும் எனக்கும் அறுபதாயிரம் ரூபாய் என்பது சாதாரண விஷயமாக இருக்கலாம். அந்த கழை கூத்தாடிக்கு லைஃப், ஒரு வாழ்க்கை, ஒரு ஜென்மம் முழுக்க அவனுக்கு அறுபதாயிரம் ரூபாய் போதும். தன் குழந்தையை ஒரு கம்பி மேலே நடக்க வைத்து வித்தை காட்டி கொண்டு இருக்கிற அவனுக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் என்பது மிகப்பெரிய பணம். ஆனால் பீச்சாங்கையில் அதை தள்ளிவிடக்கூடிய ஆண் தைரியத்தை, இறையாண்மையை அவனுக்கு யார் கொடுத்தது? இத்தனைக்கும் அவன் படிக்கல, உங்களை மாதிரி ஸ்கூலுக்கு போல இல்லையா? அவ்வளவு கீழே இருக்கிற மனிதனுக்கு அவ்வளவு மனித நேயம் இருக்கும் என்றால், வகுப்பறைகளில் டெக்ஸ்ட் புக்கை படிக்கிற நமக்கு, டீச்சர்ஸோடு உரையாடுகிற நமக்கு, இவ்வளவு கண்ணியமாக பார்த்து கொள்கிற ஒரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டு கீழே இருக்கிற நமக்கு இன்னும் எத்தனை ஆயிரம் மடங்கு மனித நேயம் இருக்க வேண்டும், எப்படி கசிந்து உருக வேண்டும். இதை நாம் நம்முடைய மனிதர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கஸ்தூரி அக்கா.